அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூற கேட்டிருக்கிறேன்: ஒரு மனிதருக்கு மரணம் வந்தது. அவருக்கு வாழ்க்கை பற்றிய நிராசை ஏற்பட்டவுடன் தன் குடும்பத்தாருக்கு இறுதி உபதேசம் செய்தார். நான் இறந்துவிட்டால் எனக்காக நிறைய விறகுகளை சேகரித்து அதில் நெருப்பை மூட்டிவிடுங்கள். நெருப்பு என் இறைச்சியை தின்று என் எலும்பு வரை சென்று விடும்போது நான் கருகிப் போவேன். உடனே என் கருகிய எலும்புகளை எடுத்து தூளாக்கி, பிறகு காற்று அதிகமாக வீசும் ஒரு நாளை எதிர்பார்த்திருந்து அந்நாள் வந்தவுடன் கடலில் அதை எறிந்து விடுங்கள் என்று அவர் கூறினார். அவர் இறந்தவுடன் இவ்வாறே மக்கள் செய்தனர். அவரின் எலும்பு துகள்களை அல்லாஹ் ஒன்று திரட்டி, நீ ஏன் அப்படி செய்தாய் என்று அவரிடம் கேட்டான். அவர், உன் அச்சத்தின் காரணத்தினால்தான் நான் அப்படி செய்தேன் என்று பதிலளித்தார். எனவே அல்லாஹ் அவரை மன்னித்து விட்டான். இதை ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொல்லி முடித்தவுடன் அவர்களிடம் உக்பா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு இதை கூற கேட்டிருக்கிறேன் என்று கூறினார்.